அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமென பிரார்த்தித்து கொண்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தை மக்கள் கொண்டாடக்கூடிய கொண்டாடுவதற்கு நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கி ஆகஸ்ட் பதிமூணு, பதினஞ்சில் சுதந்திர தினம்னு வைங்களேன். இந்த நேரத்தில் இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எட்டு ஆண்டுகள் ஒருவருடைய கையில் அரசு நிர்வாகம் இருந்தால் அந்த எட்டு ஆண்டுகளில் அந்த நாட்டை எந்த அளவிற்கு மேற்படுத்த முடியும், எந்த அளவுக்கு அந்த நாட்டை வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்ல முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம். எட்டு ஆண்டுகள் ஒருவரிடம் ஆட்சி பொறுப்பு இருந்தால் அந்த ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி எட்டு ஆண்டுகளில் ஒரு நாட்டை எந்த அளவுக்கு அழிக்க முடியும், எந்த அளவுக்கு வீழ்ச்சியை நோக்கி அழைத்து செல்ல முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம். இந்த ரெண்டு உதாரணத்தை இன்னைக்கு சொல்வது தான் நமக்கு நோக்கம். உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. நாடு போய் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தாக்கா, நாடு இது வீழ்ச்சியை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே ஒரு அந்த இந்தியனாக இருந்து நம்ம என்ன செய்ய வேண்டியதான், வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, எட்டு ஆண்டுகளை இப்போது இருக்கக்கூடிய பாசிச அரசு நிறைவு செய்திருக்கிறது. இந்த எட்டு ஆண்டுகளில் அது அழிக்க வேண்டியது வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லாத்தையும் அழித்து விட்டது என்று நான் சொல்லவில்லை. அறுபது ஆண்டுகளாக இந்த தேசத்தை ஆண்ட அந்த ஒரு கட்சியினுடைய முக்கிய நபர் அப்படித்தானே ராகுல் காந்தி என்ன செய்றாரு சொல்றாரு, எழுபது ஆண்டுகளாக நாங்கள் பார்த்து பார்த்து கட்டியதையெல்லாம், நாங்கள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி செய்து சேர்த்து வைத்ததையெல்லாம் எட்டே ஆண்டுகளில் ஒருவர் அழிச்சிட்டாரு, நாசமாக்கிட்டாரு, குட்டிச்சுவராக்கிட்டாரு என்று என்ன செய்கிறாரு அவர் சொல்றாரு. அவர் சொல்றது மட்டுமில்லை, உதாரண உண்மை அப்படித்தான் இருக்குது. இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது. அப்படித்தானே? விமானத்துறை விற்பனை செய்யப்பட்டு விட்டது, நம்ம துறைமுகங்கள் விற்பனை செய்யப்பட்டு விட்டது, ரயில்வே தடங்களில் பல ரூட்டுகள் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு விட்டது, எல்ஐசி விற்பனையாகி கொண்டிருக்கிறது. ஆக இன்னும் பல உதாரணத்துக்கு ரெண்டு மூணு சொல்கிறேன். இப்படி பல துறைகள் விற்பனை செய்யப்பட்டு விட்டு இந்தியாவில் ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு வந்தாச்சு. கடைசியில் விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு இன்னைக்கு தேசிய கொடியை விற்க ஆரம்பிச்சுட்டானுங்க. சரிங்களா? அப்போ இந்த அளவுக்கு இதுக்கு ரொம்ப இதெல்லாம் பார்க்க வேணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், நானூறு ரூபாய்க்கு விற்ற கேஸ் இன்னைக்கு என்னது ஆயிரத்தி இரநூறுவாக்கு போயிடுச்சு தான். பெட்ரோல் எனர்ஜி டபுள் ஆயிடுச்சு, இது டீசல் டபுள் ஆயிடுச்சு, இது உணவுப் பொருட்கள் எல்லாம் அதோட விலை ரெண்டு மூணு மடங்கு ஆயிடுச்சு, இது கூடிவிட்டது. மக்கள் வாங்கும் சக்தியை எரிஞ்சுறாங்க, இழந்திருக்கிறாங்க. சம்பளங்களெல்லாம் அங்கே தான் இங்கே என்ன இருந்ததோ வருமானம் அப்படி தான் இருக்குது. ஆனால் செலவு கூடி கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்போ தேச தேசத்தை வந்து கிட்ட கிட்ட ரொம்ப இதை விளக்க வேண்டிய தேவை கூட இல்லை. தேசத்தை ஒரு எட்டு வருஷத்தில் ஒரு மனுஷனால அழிவு பாதைக்கு இழுத்து செல்ல முடியும். எந்த அளவுக்கு எந்த இதில் கேவலம் என்னன்னா, இது நான் தேசம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது பொருளாதாரத்தில். பாராளுமன்றத்தில் ஒரு அம்மையார் பேசுகிறாங்க, தேசத்தினுடைய பொருளாதாரம் என்ன செய்யுது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று என்ன ஒரு அம்மையார் பேசுகிறாங்க. அப்படித்தானே? தேசத்துடைய பொருளாதாரம் இனி என்ன செய்யாது, மந்த நிலைக்கு செல்லாதுன்னு அவ்வளவு வாய் கொழுப்பு, அவ்வளவு திமிருன்னு வைங்களேன் ஒரு பேசுகிறாங்க. அதாவது வீழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளாதவனால எப்படி வீழ்ச்சியை மீள முடியும்? அப்போ அதுக்கு நம்ம கூட பதில் சொல்ல வேண்டியதில்லை. வேற ஒருத்தன் பதில் சொல்லிட்டான், சுப்பிரமணிய சுவாமின்னு ஒருத்தன் ஒரு ஆள் பதில் சொல்லிட்டார். அப்படியா மந்த நிலைக்கு போகாதோ அந்த அம்மாவுக்கு அவரை நம்ம சொல்ல நம்ம எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, மந்த நிலைக்கு போகாதோ, அது இனி போனா என்ன போகாட்டி என்ன, ஏற்கனவே அது போயிடுச்சு, இது எந்த அளவுக்கு போகணுமோ அந்த அளவுக்கு அது போயிடுச்சு, இது வீழ்ந்து விட்டது என்று அந்த சுப்பிரமணிய சுவாமி அந்த அம்மையாருக்கு என்ன செய்தாரு, பதில் சொல்றதையும் பார்க்க முடிகிறது. ஆக ஒரு தேசத்தை எட்டு ஆண்டுகளில் எந்த அளவிற்கு அழிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அழித்திருப்பதற்கு ஒரு இந்த பாசி இந்த இந்தியாவை ஆளுகின்ற பாசிச நிர்வாகம் தற்போது அது சான்றாக கண்முன் உள்ள கண்முன்னே சான்றாக இருக்கிறது. இதே எட்டு ஆண்டு காலம் துருக்கியில ஒரு ஆட்சி மாற்றம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்டதே காலம் அவ்வளவுதான். எட்டு எட்டு ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த காலவாக்கில் தான் துருக்கியில ஒரு தேர்தல் வெற்றியின் மூலமாக ரஜபு தையிப் எர்துகான் என்பவர் ஒருவர் செய்தாரு, அது அந்த நாட்டினுடைய அதிபராக வராரு. அவர் அதிபராக வருவதற்கு முன்னால அந்த நாடு அதல பாதாளத்தில் இருந்தது, எல்லா துறையிலையும் வீழ்ச்சியில இருந்தது. என்ன சொல்லுவாங்கன்னாக்கா ஐரோப்பாவினுடைய நோயாளி துருக்கிம்பாங்க. ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் மற்ற நாடெல்லாம் வளங்களோடு இருக்கிறது, மற்ற நாடெல்லாம் செழிப்பாக இருக்கிறது. ஆனால் துருக்கி எஞ்சி பலகீனமாக இருந்தது. இப்போ ஐரோப்பாவினுடைய நோயாளி, எல்லா நாடுகளும் பலத்தோடு இருக்குகின்ற பொழுது வளத்தோடு இருக்குகின்ற பொழுது இது பலம் இல்லாமல் வளம் இல்லாமல் இருந்த நாடுன்னு சொல்லப்பட்ட ஐரோப்பாவினுடைய நோயாளி என்று அழைக்கப்பட்ட அந்த நாட்டினுடைய அதிபராக எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒருவர் என்ன செய்தார், அதிபராக வராரு. அவருடைய பேர் ரஜபு தையிப் எர்துகான். இந்த வந்து இந்த எட்டு ஆண்டுகள் அந்த நாட்டை என்ன செய்கிறாரு, தூக்கி நிறுத்தி இருக்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறாரு, அந்த நாட்டை தூக்கி நிறுத்தி இருக்கிறார். எந்த அளவுக்குன்னு பாருங்களேன். அதாவது உலகத்துல தன்னுடைய நாட்டுக்கு தேவையான ஹெலிகாப்டர்களை, விமானங்களை சுயமாக பிறருடைய உதவி இல்லாமல் சுயமாக தயாரிக்கக்கூடிய ஆறு நாடுகள் உள்ளன. அதில் ஒரு நாடு இன்னைக்கு துருக்கி. அது மாதிரி ஜெட் இன்ஜின்கள், ஜெட் இன்ஜின் தொழில்நுட்பம் கொண்ட நாடுகள் செய்து உலகத்தில் ஏழு நாடுகள் இருக்கின்றன. அந்த ஏழு நாடுகளில் ஒரு நாடு என்னது? துருக்கி. அது மாதிரி சுரங்கப்பாதைகளை துளையிடக்கூடிய, அது மாதிரி இந்த துளையிடக்கூடிய கருவிகளை தயாரிப்பதில் ஹை உயர் தொழில்நுட்பத்தை கொண்ட எட்டு நாடுகள் இங்கே உலகத்தில் இருக்குது. அந்த எட்டு நாடுகளில் ஒரு நாடு இது துருக்கி. அது மாதிரி மின்சார காருக்கான பேட்டரிகள் தயாரிக்கிறாங்க. நம்ம நாடுல இது மின்சார பைக்கை ஓட்டிட்டு போனால் ரோட்டில் வெடிச்சு சாப்பிட்றானுங்க, நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம். அந்த மின்சார கார்களுக்கான பேட்டரிகளை தயாரிப்பதில் வந்து தயாரிக்கும் உயர் தொழில்நுட்பத்தை கொண்ட ஆறு நாடுகளில் ஒரு நாடு இன்னைக்கு இது துருக்கியாக இருக்கிறது. அது மாதிரி தனக்கு தேவையான கடல் படையை அடுத்த பிற சார்பின்றி சுயமாக அமைத்து கொள்ளும் ஆற்றல் பெற்ற நாலு நாடுகள் உலகத்தில் இருக்குது. அதில் ஒரு நாடு இது துருக்கி. அது மாதிரி ஆகாயத்திலிருந்தே இது வந்து ஏவுகணைகளை, வானில் ஏவுவதற்கு ஏவுகணைகளை தயாரிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஏழு நாடுகள் உலகத்தில் இருக்குது. அதில் ஒரு நாடு என்னது? துருக்கி. அதே மாதிரி அதிக அளவு கிராஃபன்களை உற்பத்தி செய்யும் பத்து நாடுகள் உலகத்தில் இருக்குது. அதில் ஒரு நாடு இருந்துச்சு துருக்கி. இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள். கப்பல் கப்பல் கட்டுவதில் செய்து ஒரு தன்னிகரற்ற ஒரு தன்னிகரற்ற ஒரு நாடாக இது துருக்கி திகழுது. கப்பல்களை இந்த மாதிரி செய்து ப பல விஷயங்கள் அடைஞ்சது. அது மாதிரி அணு உலை அமைப்ப அந்த அணு உலை அணு உலை அமைப்பதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த அணு அணு உலையை பெற்ற ஒரு நாடாக அந்த நாடு மாறும் என்று என்று இது சொல்லப்படுகிறது. அது மாதிரி வலுவான போர்க்கப்பல்களை கொண்ட ஒரு நாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதன் செய்யும் அந்த நாடு உருவெடுக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இப்படி எட்டு வருஷத்தில் நான் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை துருக்கி அதிபர் செஞ்சிருக்காரு. அந்த நாட்டை மேம்படுத்தி இருக்காரு, வளப்படுத்தி இருக்காரு. வளர்ச்சி பாதைன்னு சொல்லிக்கிட்டு இல்லாமல் இது உண்மையான வளர்ச்சி பாதைக்கு இழுத்துட்டு போயிருக்காரு. இங்கே வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டு வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சியை நோக்கி நம்ம பக்கம் நம்ம ஏரியாவில் உள்ள இது அரசுகள் போய் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இப்படி ஒரு அந்த கப்பல் கப்பலை சொன்னேன் இல்லையா, இந்த கப்பல் க பல கப்பல்களை இது துருக்கி தன்னுடைய கடற்படைக்காக வேண்டி உருவாக்கி இருக்கிறது. அப்படி உருவாக்கி இருக்கிற கப்பல் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். கடல் வளம் இருக்கு இல்லை, கடல் கடல்ல துருக்கியினுடைய கடல் பகுதிகளில் அபரிவிதமான கேஸ் இருப்பதாக கண்டறியப்பட்டு அந்த கேஸை எடுப்பதற்குரிய இது பிற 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 நாடுகளுடைய உதவி இல்லாமல் சுயமாகவே துருக்கி கட்ட கப்பலை கட்டமைத்து அந்த கப்பல் மூலமாக கேஸ் எடுப்பதற்கு இது முறையான சட்ட அனுமதியோடு களத்தில் இறங்கி இருக்கிறது. அப்படி அந்த கடலில் தோண்டுவதற்காக, துளையிடுவதற்காக அந்த துருக்கி உருவாக்கி இருக்கக்கூடிய கப்பலுக்கு பேர் என்ன தெரியுமா? அப்துல் ஹமீத் கான் என்ற ஒரு பேரை வைத்திருக்கிறது. அப்துல் ஹமீத் கான் யாருன்னாக்கா இவர் உஸ்மானிய பேரரசர்கள் ஒருவர். கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டு காலம் இது இந்த ஒரு நீண்ட கிலாபத்து, அறுநூறு ஆண்டு காலம் உலகை உலகத்தினுடைய மூணு கண்டங்களை, மூணு கண்டங்கள்னா ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா ஆகிய மூன்று கண்டங்களில் உண்டான பல நாடுகளை கட்டியாண்ட ஒரு சாம்ராஜ்யம் எது? அந்த உஸ்மானிய சாம்ராஜ்யம். இது சில சதிகளால் பிற்காலத்தில் தோற்கடிக்கப்படுதுன்னு வைங்களேன். இப்போ அந்த பேரரசனுடைய ஒரு அரசராக இருந்த ஒருவர் தான் யாரு? இந்த அப்துல் ஹமீத் கான். அப்துல் அந்த அப்துல் ஹமீத் கானுடைய பெயரை வைத்து கொண்டு தாங்கிய கப்பலாக அந்த கடல்ல துளையிடக்கூடிய கப்பல் இன்னைக்கு கப்பலுக்கு அந்த அப்துல் ஹமீத் கானுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த கப்பலுக்கு உதவியாக ஒரு ரெண்டு மூணு கப்பல்கள் செய்து நிற்கிது. அந்த கப்பல்களுக்கு என்ன செய்கிறார்கள்? அந்த துருக்கி அரசு பெயர் சில பெயர்களை சூட்டி இருக்கிறது. என்னது? ஒரு ஒரு கப்பலுக்கு பேர் ஹாக்கான் இல்ஹான் அப்படின்னு ஒரு பேர். அது மாதிரி இன்னொரு கப்பலுக்கு பேர் கோசி இல்ஹான். அது மாதிரி இன்னொரு கப்பலுக்கு பேர் முராத் இல்ஹான் சொல்லிட்டு இந்த இந்த மூணு பேரும் சகோதரங்க. வரலாற்றிலே அந்த அந்த இல்ஹான் சகோதரர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூணு பேரும் ஒரு காலத்தில் என்ன செய்தாங்க, கிரேக்கத்தில் இருக்குகின்ற பொழுது கிரேக்க பாசிசத்தால அவங்க வீட்டில் இவங்க மூணு பேரும் கொல்லப்பட்டாங்க. அந்த அவங்க தாயாரோடு அந்த வீட்டில் உள்ள பாத்ரூம்ல செய்யப்பட்டாங்க. இவங்க கொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கொல்லப்பட்டாங்க. அப்போ அவங்க அந்த கிரேக்கத்தினால இது கிரேக்க பாசிசத்தால் பாதிக்கப்பட்ட இவர்களை இப்போ அந்த கிரேக்க எல்லையிலிருந்து ஒன்று செய்து அந்த துளையிடக்கூடிய கப்பலுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய கப்பல், உதவி செய்யக்கூடிய கப்பல்களாக இருக்குதா இல்லையா? அந்த கப்பலுக்கு இந்த பெயர்களை சூட்டி அந்த வரலாற்றை நினைவு கூறுகிறார். இவர் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலேயும் உஸ்மானிய பேரரசனுடைய அது மாதிரி மற்றொரு கப்பலுக்கு இருக்கிறார், துளையிடக்கூடிய கப்பலுக்கு இது முகமது அல் ஃபாத்தஹ் என்ற பெயரை வச்சிருக்கிறார். அவர் துருக்கியினுடைய வெற்றியாளர், ஐரோப்பாவுக்குள்ள இஸ்லாத்தை எடுத்துட்டு போனவர். இப்படி அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு ப்ராஜெக்டுக்கும் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் அந்த வரலாற்றை, பழைய கால வரலாற்றை நினைவு கூறக்கூடிய விதத்தில், அப்படித்தானே ஒரு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ப கடந்த காலத்தை அறியாதவன் எதிர்காலத்தை வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய வரலாறு என்னங்கிறத நம்ம தெரியணும். வரலாறை பற்றி நம்ம என்ன செய்யணும், புரியணும். புரியறதுக்காக வேண்டி தான் இதை நம்ம சொல்கிறோம் வந்து. அது மாதிரி அந்த அவர் என்ன செய்வார்னாக்கா இது அந்த கடந்த கால வரலாறுகளோடு உள்ளடக்கிய அந்த பெயர்களை என்ன செய்வார், இந்த திட்டங்களுக்கு என்ன செய்ய வைக்கிறார். வைப்பதன் மூலமாக கடந்த கால வரலாறு என்ன என்பதை என்ன செய்கிறார், மக்களுக்கு அவர் நினைவூட்டக்கூடியவராக இருக்கிறார். ஆக அந்த நாடை எந்த அளவிற்கு வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி அவர் அழைத்து சென்றிருக்கிறார் வெறும் எட்டே ஆண்டுகளில். இதே எட்டே ஆண்டுகளில் தான் நம்ம இது ஒரு பக்கம் நம்ம வாழக்கூடிய பகுதிகள் குட்டிச்சவராக மாறி இருக்கிறது, அப்படிதானே? அப்போ அவரும் இது அது மாதிரி பல விஷயங்கள் பல விஷயங்கள்லாக இஸ்லாமிய சிந்தனைகளை முன்னெடுக்கிறாரு. அதில் இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதே சமயத்தில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அவர் ஏதாவது தொல்லை கொடுத்தாரானாக்க தொல்லை கொடுக்கல, அப்படிதானே? சிறுபான்மை மக்களுக்கு கூப்பிட்டா போய் கூப்பிட்ட குரலுக்கு போய் ஓடி போய் நிற்கிறாரு, என்ன ஏதுன்னு கேட்கிறாரு, அப்படிதான் என்ன ஏதுன்னு கேட்கிறாரு. அவங்களுக்கு வேண்டியதை செய்கிறாரு, அவங்களுக்கு எதிராக என்ன செய்யல, வெறுப்பு பேச்சை பேசிட்டு இல்லை. இங்கே தொண்ணூறா எண்பதாயிரம் இருபதான்னு கேட்கறது மாதிரி அவர் தேர்தலில் போய் நினைச்சு தொண்ணூறா பத்தான்னு கேட்டுட்டுலாம் இருக்கல. அப்போ இது அந்த நாட்டு மக்கள், எந்த நாட்டு மக்கள், இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் நிம்மதியாக வாழ்றாங்கன்னா அந்த நாடு அமைதியாக இருக்கும், உண்மையில் அமைதியாக இருக்கும். எந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களுடைய அந்த நிம்மதி பறிக்கப்படுகிறதோ அந்த நாடு பல விதங்களில் செய்யும், இந்த மாதிரி தான் செய்யும், போகக்கூடிய நிலை ஏற்படும். அவன் பார்க்குறான் வந்து அந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய இது கூப்பிட்ட குரலுக்கு போய் நிற்கிறாரு, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொடுக்குறாரு. அது மாதிரி அதே சமயத்தில் தன்னுடைய இதையும் முஸ்லீம்களை நம்ம நம்ம என்ன சொல்லணும்னாக்கா இந்தியாவில் இது இந்து சகோதரர் பெரும்பான்மையாக இருந்தால் அவங்களுக்கு தேவையானதை செய்யணும், அவங்க வேண்டுகோளுக்கு செவிசாய்க்கணும், அவங்க மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செய்யணும், எல்லாத்தையும் பண்ணணும், அதனால மாற்றுக்கிறதே கிடையாது. அதே சமயத்தில் அவங்களுக்கு செய்யறதுக்காக வேண்டி இன்னொரு சமூகத்தை என்ன செய்யக்கூடாது, பழி வாங்கக்கூடாது, இன்னொரு சமூகத்தை பழி தீர்க்கக்கூடாது, இன்னொரு சமுதாயத்துக்கு மேலே வெறுப்பை துப்பக்கூடாது, இன்னொரு சமுதாயத்தை இது அடக்கி ஒடுக்கிறதுக்கு நினைக்கக்கூடாது. இப்படி அடக்கி ஒடுக்கக்கூடியவங்கெல்லாம் இது இருந்த இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அப்படிதான் முசோலினி இருந்த இடத்த பார்க்க முடியல, அது மாதிரி ஹிட்லர் இருந்த இடத்த பார்க்க முடியல, இது மாதிரி இது மாதிரி பல பல்வேறு இது அடக்குமுறையாளர்கள் இருந்த இடத்துல பார்க்க முடியல. அப்படி இந்த அடக்குமுறைகள்லாம் நீடிக்காது, அது வந்து ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்துடும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வரணும் வரணும்னா எட்டு வருஷத்துல துருக்கிய அந்த துருக்கி அதிபர் மேம்படுத்தி இருக்காரு, உலகமே வியக்கும் அளவுக்கு. துருக்கியினுடைய ஒரு நிதியமைச்சர் இல்லை பாதுகாப்பு அமைச்சர் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு பேட்டியில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல், அந்த தேர்தலை பற்றி கருத்து கணிப்புகள்லாம் போட்டதெல்லாம் இது எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் என்ன செய்வாங்க, துருக்கி அதிபருக்கு ஆதரவாக வாக்களிப்பாங்கன்னு அந்த முடிவுகள்லாம் வருது. அதில் ஒரு அம்மையார் சொல்லாங்கன்னு சொல்ல சொல்லாங்க, கடந்த காலத்தில் இந்த துருக்கி அதிபருடைய கட்சியினுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியை கட்சிக்கு வாக்களித்து அந்த கட்சி வாக்களித்தவர் இல்லை, அந்த கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஒரு பெண்மணி இன்னைக்கு அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் போட்டியிட போறீங்க கேட்கும் சொல்லாப்புல அந்த அம்மா சொல்லாங்க, லா தஸ்ஹு இமாமத்துல் மரா, அதாவது பெண் பெண்ணுடைய இமாமத்துக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை, பெண் தலைமை ஆட்சிக்கு தலைமை தாங்குவதற்கு இமாமத்துனாக்கா தொழுகைக்கு இமாமத் செய்வது, இது பெண்கள் செய்வது, இப்போ நான் எல்லா ஆண்களுக்கும் சேர்த்து பெண்கள் செய்வது இமாமத் செய்வது கூடாதா இல்லையா? அப்போ இந்த அப்போ பெண்கள் தலைமை ஆட்சிக்கு தலைமை தாங்குவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கல, அதனால அந்த தேர்தல் நான் செய்ய மாட்டேன், போட்டியிட மாட்டேன்னு சொல்லாங்க. அப்போ அப்போ ரஜப் தய்யிப் எர்துகானுடைய கட்சியை எதிர்த்து போட்டு களங்கண்டவர் அவருடைய மனசுல மனமாற்றம் வந்திருக்குது, அவருடைய மனசு மாறி இருக்குது. அப்ப நமக்கு தேவையில்லாத வேலை என்று இது மாறி இருக்கு. அந்த அளவுக்கு அங்கே அந்த ஆட்சி அங்கே நடந்திருக்கிறது. இன்னும் சில பேர்கிட்ட கேட்குறாங்க வந்து இது ரஜப் தய்யிப் எர்துகானை பற்றி கேட்கும்போது அவருக்கு நிகர் யாருமே அல்ல, அவர் ஆம்பளை, அவர் இது ஒரு நல்ல ஒரு மனிதர், அவரை எவனாலையும் செய்ய முடியாது, அந்த இந்த நாட்டில் இனி எதிர்க்க முடியாது என்று என்ன சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்யுது அந்த அந்த நல்ல நல்ல முறையில் சொன்னாங்க. இது அடாவடித்தனை காட்டல, ரவுடிசம் ரவுடிசத்தை காட்டி சில பேர் மிரட்டுவாங்களா இல்லையா, ரவுடிசத்தை காட்டி நல்ல பேர் வாங்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இயல்பாகவே சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி அவர் இங்கே ரஜப் தய்யிப் எர்துகான் தெளிவாக சொல்லார், எங்க எங்களுடைய ஹபீபு, எங்களுடைய குதுவத்துனா, எங்களுடைய முன்னோடி, நாங்கள் யாரை பின்பற்றுறோமோ யாரை நேசிக்கிறோமோ அவர் யாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று தெளிவாக சொல்லிவிட்டு அந்த பாதையில சொல்றாரு. அந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லாருக்கும் எல்லாத்தையும் செய்கிறாரு. அப்படிதான் நபிகள் நாயகத்தின் ஆட்சி அப்படிதான் இருந்தது. நபிகள் நாயகத்தின் ஆட்சியில முஸ்லீம்கள் நிம்மதியாக இருந்தது மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்களும் அங்கே நிம்மதியாக இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் நிம்மதியாக இருந்தாங்க, அங்கே யாரு யூதர்கள் நிம்மதியாக. எந்த அளவுக்குன்னு ஒரு நிகழ்ச்சியை நம்ம அடிக்கடி சொல்லுவோம்னு சொல்லுவோம். நபிகள் நாயகம் இறக்குகின்ற பொழுது அவங்களுடைய உருக்கு சட்டை ஒரு யூதரிடம் அடமானமாக இருந்தது. அப்போ அந்த நாடு எப்படி இருந்திருக்குது? அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி யூதற்றை போய் கடன் வாங்குற அளவுக்கு யூதர் அங்கே செல்வாக்காக இருந்திருக்காரு, அங்கே வளங்கொழிக்கக்கூடியவராக இருந்திருக்காரு. அவங்கள சில நடவடிக்கைகளுக்காக சில தவறுகளுக்காக சில பேர் தண்டிச்சாங்க, வெளியேற்றினாங்க, அது வேற விஷயம். அது குறிப்பிட்ட சில விஷயங்களுக்காக நடக்கக்கூடியது. பொதுவாக இது எல்லாரும் ஒரு நாட்டு நாடு என்று வருகின்ற பொழுது அந்த நாட்டின் எல்லையில் இருக்க எல்லைக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்த நாட்டுக்குரியவங்க தானே. அந்த நாடு ஒரு திட்டத்தை செய்தனாக்கா அந்த எல்லாருக்கும் சேர்த்தானே செய்யணும். ஒரு நாட்டினுடைய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி என்ன செய்யக்கூடாது, கருவறுக்கக்கூடாது, வெறுப்பான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடாது, அவர்களுக்கு எதிரான துன்புறுத்தலை ஊக்குவித்திருக்கக்கூடாது கொண்டிருக்கக்கூடாது. இப்படி ஊக்குவிக்கக்கூடியவங்க எல்லா காலத்திலும் இருப்பாங்க. இருந்தாலும் இது அரசு அரசு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க அதை ஊக்குவிக்கக்கூடாது, அவங்க தண்ட தண்டிக்கணும், நடவடிக்கை எடுக்கணுமா. இன்னைக்கு இது தமிழகத்தினுடைய ஒரு அரசை பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு ஒரு உதாரணமாகத்தான் இருக்குது இல்லையா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இது ஒரு நாட்டினுடைய இந்தியாவில் இப்போ பார்க்கணும்னா யார் யாருக்கு நிம்மதி இருக்குது? யாருக்கு? முஸ்லீமுக்கு நிம்மதி இல்லை, இந்துவுக்கு நிம்மதி இல்லை, தலித்துகளுக்கு நிம்மதி இல்லை, கிறிஸ்தவனுக்கு நிம்மதி இல்லை. யார் அங்கே நிம்மதி? அது மாதிரி எந்த தொழில் செய்வோருக்கும் நிம்மதி இல்லை. எல்லாரும் அம்பானியும் அதானியும் செய்து ரிலையன்ஸும் மட்டும் நிம்மதியாக இருக்கிறாங்க ஒழிய வேற எல்லாரும் கஷ்டத்தில். அப்படித்தானே நானூறுரூவா கேஸ் ஆயிரத்தி நூறுரூவா ஆக்கியாச்சுன்னா எவனுக்கு எஞ்சி வந்து பொறுக்கும்? அப்போ இந்த மாதிரி நிலைமையில தான் ஒரு அந்த எட்டு ஆண்டுகளில் இந்த நாடு சீரழிக்கப்பட்டிருக்கிறது, அந்த நாடு சின்னாபின்னமாக்கப்பட்டிருப்ப பார்க்க முடியும். அதே எட்டு ஆண்டுகளில் இது இந்த துருக்கி மேம்பட்டு இருக்கிறது. ஐரோப்பாவுடைய நோயாளியாக இருந்த நாடு இன்னைக்கு ஐரோப்பாவால் அந்த அந்த ஒரு அமைச்சர் சொல்லார் செய்து இந்த ஐ ஐரோப்பாவில் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டோம், எஃப் முப்பத்தஞ்சு ரக விமானத்தை நாங்கள் விலை விலை வாங்க முயற்சித்த பொழுது எங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நாங்கள் மேம்பட்டு நிற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது ஐரோப்பாவும் அமெரிக்காவும் துருக்கியினுடைய காலில் வந்து விழுவும், அந்த அளவுக்கு நாங்கள் மேம்பட்டு இருக்கிறோம்னு நினைச்சார் வந்து சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. ஆக அந்த கால அவகாசம் ஒரே கால அவகாசம் தான். இப்போ நல்லவராக இருக்கின்ற பொழுது நாட்டை என்ன செய்ய முடியும்? மேம்படுத்த முடியும். இந்த அளவுக்கு பல இன்னும் இஸ்லாமிய திட்டங்கள், ஏகப்பட்ட திட்டங்கள் அவர் செஞ்சிருக்கு. ஆயா சுஃபியாவை வழிபாட்டுக்காக திறந்து விட்டது. அது மாதிரி இது ஹிஜாப், ஹிஜாப் அந்த நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த ஹிஜாபுக்கு அஞ்சிய அந்த ஹிஜாபு நிகழ்ச்சி விடுது. துருக்கியன்னா ஹிஜாபிய நாடுன்னு சொல்கிற அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஹிஜாப் அணிந்ததற்காக வேண்டி ஒரு சகோதரி என்ன செய்தாங்க, துருக்கியை ஆண்டவருக்கு விரட்டினாங்க. அந்த சகோதரியினுடைய உறவினர் என்ன செய்து அழைத்து கொண்டு என்ன செய்தா, முழு ஹிஜாபோட வராங்க. அவங்கள அழைத்து கொண்டு உச்சி மா-, பல நாடுகளோட உச்சி மாநாட்டுக்கு ஏற போறாரு. ரஜப் தய்யிப் எர்துகான் போறாரு. அவர் என்ன செய்ய, என்ன சொன்னாரோ அதை என்ன செய்றாரு, செய்கிறாரு. எல்லா அந்த துருக்கி மண்ணில் வாழக்கூடிய அனைவரையும் ஜீ-, வந்து உள்ளடக்கிய அனைவருக்கும் வளர்ச்சி என்கிற அடிப்படையில் உண்டான ஒரு திட்டத்தில் ஆட்சி நடத்துறாரு. மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறாரு. அதே சமயத்தில் குறுகிய மனது ம-, மனப்பான்மையோடு ஒரு வெறுப்பு சிந்தனையோடு ஆட்சி நடத்தக்கூடியவங்க வீழ்வார்கள், வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வரலாறு. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல செய்திகளை தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், நம்முடைய இந்த சேனலில் தொடர்ந்து பதிவிடுவோம். நம்முடைய இந்த செய்திகள் சிறந்த செய்திகளாக இருக்கிறது, நல்ல விஷயங்களாக இருக்கிறது என்று, அஹ், நம்பக்கூடியவர்கள் என்று, என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் செய்யுங்க, அறிமுகப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.